Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி ஒரு மூலிகை காய் வச்சு நம்ம குழம்பு செய்ய போகிறோம். அது என்ன காய் அப்படின்னா சீனி வரக்காய் அப்படின்னு கிராமங்களில் சொல்லுவாங்க. அதை கொத்தவரக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காயில் நம்ம ஒரு கிரேவி மாதிரி குழம்பு வச்சுட்டு சிறுதானிய சாப்பாடு சோளத்தை வச்சு நம்ம சாப்பாடு செஞ்சு இன்றைக்கி சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு நம்ம சீனி வரக்காவை பறிச்சுட்டு வருவோம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த கொத்தவரக்காவோட செடிக்கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், அந்த செடியை உங்களுக்கு காமிக்கிறேன். கொத்தவரக்காவோட செடி பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இந்த பாருங்கள், இதில் தான் கொத்தவரக்காய் வந்து இருக்கும். நம்ம தோப்புக்குள்ளே இடையில இருக்கிற அந்த கேப்பில் இருக்கிற நிலத்துல வந்து இந்த மாதிரி கொத்தவரக்காய் போட்டிருக்கோம். பாருங்கள், கொத்தவரக்காயோட பூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பிங்க் கலரில் இருக்கும். இது அடியிலேருந்து காய் வந்துகிட்டே இருக்கும் அப்படி இந்த மாதிரி. பேசுவோம். பாருங்கள், நம்ம போதுமான அளவு காய்களை பறிச்சிட்டோம். வாங்க போயிட்டு நம்ம சமைக்கிறதுக்கு பொருள்களை எடுத்து வச்சுக்கலாம். வாங்க இப்போ அடுப்பு வச்சுக்கிடுவோம். நம்ம பொருள்களை சமைக்கும் போதே பார்த்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. கடாயை தூக்கி அடுப்பில் வச்சுக்கலாம். கடை காயட்டும். இப்போ 50 மில்லி கடலை எண்ணெய் ஊற்றிருக்கோங்க. எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சுங்க. நம்ம சின்ன வெங்காயத்தை 100 வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலையை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ 2 பச்சை மிளகாய் நம்ம நறுக்கி உள்ளே சேர்த்துருந்தோம். இப்போ 4 தக்காளி நம்ம பிணைஞ்சு வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவு இஞ்சியும் ஒரு 15 பல் பூண்டோ வெள்ளை பூண்டோ உரிச்சு வச்சுருக்கோம். இதை தட்டிக்கலாம். தட்டி கொண்டு போயிட்டு அதுக்குள்ளே போட்டுக்குவோம். நம்ம இப்போ தேவையான அளவு உப்பை உள்ளே சேர்த்துக்குவோம். இப்போ அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டு விழுதை உள்ளே சேர்த்துக்குவோம்.
இப்போ நம்ம இந்த சீனி வரக்காவை அலசி உள்ளே போட்டுக்குவோம். காயை ரொம்ப சிறுசாக நறுக்குனா அதில் இருக்கிற சத்துக்கள் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அதனால் நம்ம இந்த அளவு கட் பண்ணி நம்ம குழம்பு வைக்கிறப்ப சேர்த்துக்கலாம். பொரிக்கிறப்ப வேணால் குட்டியை வேணால் கட் பண்ணிக்கோங்க. காய் கொஞ்சம் நேரம் வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம போயிட்டு தேங்காய் சில்லையும் முந்திரி பருப்பையும் அரைச்சிட்டு வருவோம். இப்போ ஒரு 8 முந்திரி பருப்பும் ஒரு சின்ன சைஸ் தேங்காயில் அரை முடி தேங்காய் நம்ம திருவி வச்சுருக்கோம். இதை அரைச்சிக்கிடுவோம். இப்போ ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வீட்டு மசாலா ஒரு கரண்டி போட்டுக்கோங்க. குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் சுள்ளும் முந்திரி பருப்பையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம எத்தனையோ காய்களை வந்து நம்ம சாப்பிட்றோம். இருந்தாலும் இந்த கொத்தவரக்காவில் அதிகப்படியான சத்துக்கள் வந்து இருக்குதுங்க. இதில் இருக்கிற சத்துக்கள் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை நோய் அளவை வந்து குறைக்கிறது மட்டுமல்லாமல் அவங்க இதயத்தினுடைய பலவீனத்தையும் தடுத்து அவங்க இதய ஆரோக்கியத்திற்கு ஒரு நல்ல ஒரு வழிவகுக்குது. அப்புறம் அவங்க வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா வந்து அவங்களுக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிற பொட்டாசியம் சத்து வாழைப்பழத்தை விட அதிகப்படியான பொட்டாசியம் சத்து இந்த கொத்தவரக்காயில் இருக்கிறதுனால அதில் அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு இதயத்துக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் அவங்களுக்கு கிடைச்சி இதய பலவீனத்தை தடுத்துருங்க.
உடல் எடையை குறைக்கிறதுக்கு நம்ம ஜிம்முக்கு என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கோம், ஏதோ சாப்பிட்டுட்ருக்கோம், மருந்துகள்லாம் வாங்கி. அந்த மாதிரிலாம் சாப்பிட்றத விட இந்த மாதிரி கொத்தவரக்காயை நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் குழம்பாவோ பொரியலாவோ செஞ்சு சாப்பிடும்போது உடல் எடை வந்து நல்லாவே குறைஞ்சிரும். ரத்தத்தில் இருக்கிற கொழுப்புக்களை ஃபுல்லாக அகற்றி இது வந்து உயர் ரத்த அழுத்தம் வரவிடாமல் தடுத்து பக்கவாதத்தையும் வரவிடாமல் தடுக்குதுங்க. எலும்புகளுக்கு இது அதிகமான ஒரு வலுவை கொடுக்குது. எலும்பு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க, நரம்பு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க இந்த கொத்தவரக்காயை சாப்பிடும்போது அந்த பிரச்சனை வந்து முற்றிலுமே சரியாயிரும். ரத்தம் இல்லை உடம்புல அப்படின்றவங்க இந்த காயை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டே வந்தீங்கன்னா ரத்த சிவப்பணுக்களை அதிகரித்து ரத்தத்தில் அதிகப்படியான சிவப்பணுக்களை உருவாக்கி இது வந்து ரத்த சோகை வராமல் தடுக்குதுங்க. இது எதிர்ப்பு சக்தி அதிகமுள்ள ஒரு காய்ங்க. இதில் இருக்கிற நார்ச்சத்துக்கள் வந்து மலச்சிக்கல் வரவிடாமல் தடுத்து இரைப்பை குடல் எல்லாத்துலேயும் வந்து இது நல்ல ஒரு பாக்டீரியாக்களை உருவாக்கி நல்ல ஒரு மாற்றத்தை தருதுங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இந்த காயை சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்பு வந்து எல்லா சத்துக்களும் இதில் கிடைக்கிறதுனால நல்ல ஆரோக்கியமான ஒரு உடல் இருக்குங்க. குழந்தைங்களும் நீங்களும் இதை கிடைக்கும்போது வாங்கி பயன்படுத்தி சாப்பிட்டு ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை எல்லாரும் வாழலாம். பாருங்கள், இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. பார்த்துக்கோங்க, சூப்பராக வெந்துருச்சு. இப்போ மல்லித்தழை நம்ம தூவிக்கலாம். வாங்க இறக்கிக்கலாம். வாங்க நம்ம இலைய அறுத்துக்கலாம். வாங்க போயிட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், நம்ம சோள சாப்பாடு, சிறுதானிய சோள சாப்பாடு வச்சு நடுவில் குழம்பு ஊற்றி வச்சுருக்கோம். நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம அம்மா அவங்க நம்மளுக்கு இப்படி தான் ஊற்றி தருவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். டேஸ்ட் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இந்த சிறுதானிய சோள சாப்பாட்டுக்கும் இந்த குழம்புக்கும் சீனி வரக்காய் குழம்புக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இப்படி ஆரோக்கியம் சார்ந்த குழம்புகளை வச்சு சாப்பிட்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். நம்ம சேனலில் வர்ற இந்த ஆரோக்கியம் சார்ந்த குழம்பு நீங்கள் வீடியோ மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.